ஹாய் மக்களே, இன்றைக்கி பேபி கார்ன் 65 தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பேபிகார்ன் எடுத்துக்கிட்டேங்க. அரிசி மாவு கொஞ்சம், மைதா மாவு கொஞ்சம், கார்ன் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், ஃபுட் கலர் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேபிகார்ன் நல்லா கட் பண்ணிட்டு பார்க்கலாங்க. கட் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், பேபிகார்ன் நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை போட்டுக்கலாங்க. அரிசி மாவு, மைதா, கார்ன் மாவு, மிளகாத்தூள், ஃபுட் கலர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், பேபிகார்ன் மசாலா கூட 15 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. சூடானது எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த சில்லி பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ இந்த பேபிகார்னை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒவ்வொரு பீஸாக போடுங்க. எண்ணெயில் போடும்போது அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகம் வைக்க வேண்டாங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தாங்க. பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். பாருங்கள், பேபி கார்ன் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.